இப்ப திருடி சம்பாரிச்சு இந்த மாதிரி எல்லாம் பெருசா வளர்ந்தா கூட என்ன ஆயிர போகுது, யாரு நம்மள கேட்க போறாங்க? இப்ப போன மாசம் எல்லாம் ரொம்ப பரபரப்பா பேசணும் இந்த டாஸ்மார்க் முறைகேடை பத்தி, ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு அப்படின்னு. இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல.
ஆமா,
கோர்ட் வந்து அமலாக்கத்துறை அவங்கள விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிருச்சு, தப்பிச்சிட்டாங்களே.
அது சும்மா ஜிஜி விளையாடுறாங்க அவங்களுக்குள்ளார.
ஒரு சின்ன விளையாட்டு.
என்ன என்ன தம்பி அது,
ஆமா,
கண்ணாமூச்சி விளையாட்டு.
என்ன க என்ன கதை அது? எனக்கு தெரியல.
அதான் சொல்றேன்.
நான் ஊர்ல வெளியூர்ல இருந்துட்டேன், நலாவை பத்தி தெரியல எனக்கு.
அதாவதுன்னு இந்தியாவுல இடி ரைடு எத்தனையோ ரைடு நடந்திருக்கு.
ஆ ம்
ரைடு பண்ணி நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க.
பெரிய பெரிய தலையெல்லாம் சிக்கி இருக்கு.
ஆமா, டெல்லியில கெஜ்ரிவால்,
அதான் டெல்லியில் கேஜ்ரிவால், அப்புறம் அவர் கூட இருந்த மணிஷ் சிசோரி, அப்புறம் அந்த கவிதா ஆந்திராவுடைய முதல்
ஆமா ஆமா, தெலுங்கானா மாநில,
தெலுங்கானாவோட முதலமைச்சராக இருந்தவர்.
தங்கை.
அப்புறம் இந்த இது அது பேர்
bjp யார் யாரை டார்கெட் பண்ணுச்சோ எல்லாமே இடி ரைடு மூலம் கைது பண்ண ஆட்கள்
அது
ஆமா,
தான்.
டாஸ்மார்க்கில் ஊழல்ல இங்க நடக்கலை ஏன்?
ஆ எல்லாமே டாஸ்மார்க் ஊழல்ல. ஏன் இப்ப அதுதான் இப்ப
அதான் கேள்வி.
ஏன்னா எங்க Stalin தான் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டாருல்ல, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
ஊன்லாம் சொல்லாதீங்க, அவ்வளவுதான்.
ஏன் நீங்க என்ன Stalin நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனது மட்டும் சொல்றீங்க?
ஆஹ்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த சாதனைகளை எடுத்து எங்க அக்கா எங்க அக்கா உலகத்துக்கு போய் எடுத்துரைச்சு சொல்லிட்டு வந்திருக்காங்கல்ல,
உலகத்துக்கு எடுத்துரைக்கிறீங்க.
ஆஹ் அவங்க மட்டும் இல்லைண்ணே, நிதி ஆயோக் கூட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டு நம்ம ஐயா Stalin என்ன சொன்னாரு?
அதை சேர்க்க மாட்டேங்கிறீங்க. ஆஹ் ஆஹ்
இரண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியாவை வல்லரசாக்கும் முனைப்புடன் பிரதமர் மோடி செயல்படுகிறாரு.
ஆஹ்
ஆஹ்
சோலி முடிஞ்சு.
தம்பி இது இல்லை இல்லை இதெல்லாம் சொல்றீங்க, கதவை சாத்திட்டு காலில் வந்தது மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஆமா.
நீங்க என்ன குருநாதரை போய் கேமரா வச்சு பார்த்த மாதிரியே சொல்றீங்க.
வேற என்ன நடந்திருக்கும்? ஊரெல்லாம் எவ்வளோ அதகலம் பண்ணாங்க ரெய்டு. ஒரு வாரம் இந்தியாவிலே அதிக நாட்கள் ரெய்டு நடந்தது தமிழ்நாட்டில் தான்.
அப்ப அப்ப ஆகாஷ், ஆமா
எந்த எந்த நிறுவனத்துக்கு முன்னாடி?
இல்ல, இவருக்கு சில விஷயம் புரிய மாட்டேங்குது.
ம்
நேரடியா பார்த்துதான் சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்ல, சிலதெல்லாம் கோடு வேர்டா சொல்லுவாங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து பாருங்க, ஆஹ் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நரேந்திர மோடியை தனிப்பட்ட முறையில் சந்தித்து மாநிலத்திற்குண்டான நிதியை வழங்க சொல்லி கூடுதல் அழுத்தம் கொடுத்தார். அழுத்தம் கொடுத்தார்.
ஓ அப்படி அந்த
ஆஹ் அப்படி இதெல்லாம் கோடு வேர்டு.
கை காலம்
இல்ல, நீங்க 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 எல்லாம் சேர்ந்து எங்க தமிழக முதல்வரை வந்து நீங்க வந்து தப்பா பேசுறீங்க. நான் வெளிநடப்பு செஞ்சிருவான்.
சரி, நீ வெளிநாட்டு செய்துக்கோ. என்னப்ப என்ன செய்துக்கோ, எங்களுக்கு நஷ்டமா?
தீ குளிப்பாங்க.
ஒண்ணு இல்லண்ணே, தூர இங்க பாருங்க, வடிவேலு காமெடி பாத்துறீங்களா? தூரம் இருந்து பார்க்கும்போது தெய்வமே.
அந்த மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்துட்டு நிதி ஆயோக் கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. நிதி ஆயோக் கூட்டம் இல்லை, நிதி அயோக்கிய கூட்டம்னு சொன்ன கூட்டம் இது.
ஐயோ, இது
சொல்லிவிட்டு திடீர்னு பார்த்தாக்கா போய் நிதி ஆயோக்குன்னு உட்காந்துங்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுலயே வல்லரசாக்குவார் மோடின்றாரு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி நாற்பதுல
ஆமா நீ ஆமா ஏன் அப்பனும் மகனும் கைதுன்னு நீங்க எல்லாம் சொல்லிட்டே இருப்பீங்க.
உருளு தான் பெரலு தான் உடையுதான் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாரு. ஆ
அப்ப நாங்க அதுக்கான எதிர்வினை எதுவும் ஆற்றாம சும்மா இருக்கணுமா?
உட்காந்துட்டு இருக்கணுமா சும்மா?
ஆஹ்
இப்ப
ஆஹ்
ஆ
எதிர்வினைங்கிறது தம்பி சொன்ன மாதிரி அழுத்தம் கொடுப்பதா?
அழுத்தம் கொடுப்பது.
ஓ சரி.
ஆமாண்ணா, கூடுதல் அழுத்தம் கொடுத்தார். அதெல்லாம் அப்படி புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அடுத்தது அப்ப என்னன்னா, இப்ப ரித்தீஷ் ஆகாஷ் ரித்தீஷுக்கு நடவடிக்கை இல்லையாப்போ?
அதானே, இதுல எங்களுக்கு சம்பந்தம் இல்ல, அமலாக்கத்துறை எங்களை விசாரிக்க கூடாதுன்னு நீதிமன்றத்துல அவங்க வழக்கு போட்டாங்க.
சரி.
நீதிமன்றம் அமலாக்கத்துறையை கேட்டிருக்கு, உங்களுக்கு சீல் வைக்கிற அதிகாரம் இருக்கா, வீட்டுக்கு சீல் வைக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்கான்னு கேட்டிருக்கு.
ம் ம்
எங்களுக்கு சீல் வைக்கிற அதிகாரம் இல்ல. சரி ஓகே, எதன் அடிப்படையில இவங்க ரெண்டு பேரையும் டாஸ்மாக் முறைகேடுல விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ம் சரி.
அதை படிச்சு பார்த்த நீதிபதிகள் வந்து இது போதுமான அளவுக்கு ஆதாரம் இல்ல, இவங்களை இதுக்கப்புறம் விசாரிக்க கூடாது, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு ஆஹ் கைப்பற்றின மின்னணு பொருட்களை திருப்பி கொடுத்துறோம்னு சொல்லிட்டாங்க.
ம் அதாவது ம் அதாவது நம்ம இந்த கீழடியில வந்து தம்பி நம்ம அமர்நாத் ஐயா வந்து கொடுத்த அறிக்கைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இதுல சயின்டிபிக் ஆதாரங்கள் போதுமானது இல்லைன்னு திருப்பி அனுப்புனாங்கல்ல, அந்த மாதிரி போல இருக்கு தம்பி.
ம்
இல்லை இப்போ அதுதான் என்ன, நான் எங்கே பாரு, முதல்ல வந்து அரசு ஊழியரை சித்திரவதை பண்ணி விசாரிக்க கூடாதுன்னு ஒரு ஸ்டே வாங்குனீங்க.
இது இது உம்
ஆஹ்
அப்போ எப்படி தான் உங்களை விசாரிக்கணும் நீங்களே சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
இல்லை எனக்கு கேட்குறேன், நீங்கள் ஏதோ ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
வா வாங்க உட்காருங்க, சாப்பிட்டீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அப்புறம் இப்படி எல்லாம் முறைகேடு நடந்திருக்கு, இதுல ஆஹ்
இடி ஆ ஆ ஆ எத்தனாயிரம் கோடி வந்திருக்கு எங்க நீங்களே
இங்க
எங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, ஆஹ் அழுவணுமா,
சொல்லிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு அழுவணுமா? ஆ
அண்ணே, ஆக்சுவலா வந்து திமுக வந்து ஒரு ஸ்டெப் நின்ன.
ம்
இப்ப நம்ம ஸ்கூட்டர் எல்லாம் ஓட்டிட்டு போறோம்ல, போகும்போது
இல்லை இல்லை யாருக்கு ஸ்டெப்னி அதை சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சிக்கு
அதான் சொல்ல வராங்க.
ஓ
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஸ்டெப்னி
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
இப்ப அவங்க பார்வையில பி டீம்ங்கிறீங்களா?
இல்லை இல்லை
பாரதிய ஜனதாவோட பி டீம் திமுகன்றீங்க
இல்லங்கிறீங்களா இல்லங்கிறீங்களா?
பி டீம் இல்லைன்றீங்களா நீங்க?
இல்ல கேக்குற நீங்க என்ன ஸ்டெப்னி நீங்கள?
தம்பி வண்டி எங்க தம்பி, ஒரு டூ வீலர் ஓடிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு இடத்துல பஞ்சர் ஆகுது. ஒரு வீல் வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு, இன்னொரு வீல் வந்து நிதிஷ்குமார்.
ம் ம் ம்
ஒரு வீல் பஞ்சர் ஆச்சுன்னா டக்குன்னு ஸ்டெப்னி எடுத்து மாட்டிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான்.
திமுக ஸ்டெப்னி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு.
ஆ ஆதரவு ஆதரவு.
ஆஹ் அதுக்குதான் அவன் பாரதிய ஜனதா கட்சி அப்படியே கண்டும் காணாமே இருக்கான்.
ஆ ம்
புரியுதா உங்களுக்கு? ஏறி மிதிக்கிறதுனா என்னைக்கே மிதிச்சிருப்பாங்க.
இல்லை அதனால தான் இப்போ வந்து இந்த அம்மா கனிமொழி போனால் நினச்ச நேரத்துலலாம் பார்க்குறாங்க. நிர்மலா சீதாராமன்
தரமா
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அமித்ஷாவை போய் பார்க்குறாங்க, இந்த அம்மா பார்க்குறாங்க, மோடியை போய் பார்க்கறதுனா பார்க்குறாங்க.
ஆமா ஆமா, அவாவுக்கு இவா தேவை,
நினச்ச ம்
அவருக்கு அவா தேவை.
இவாவுக்கு அவா தேவை.
ம் அப்புறம் இந்த மாதிரி இல்லை
ம் அட்ஜஸ்ட்மெண்ட்.
இது இந்த
இல்லை இந்துத்துவா உள்ள நுழைஞ்சிரும், நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு கம்பு சுத்துறது எதுக்கு?
ம் அதை விட பயங்கரமான சுத்தெல்லாம் இருக்கு. நீங்க வேற, ஈடியாவது மோடியாவது.
ஆ சரி
போன வாரம் கேட்டதுக்கு தான் வாயை மூட்டு போயிட்டீங்க.
ஆஹ் அதை விட சுத்த.
கேட்டீங்க, ஈடியாவது மோடியாவது எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு. ரெண்டாவது வாரம் வந்தோடனே இப்படி ஏன் குனிஞ்சிட்டு போனீங்க? ஏன் தம்பி அது?
அதான் அப்ப வந்து என்னன்னா கரெக்டா அக்யூரேட்டா பிகரை சொல்றாரு, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாங்க போலன்ற பயம் வந்திருக்கும்.
ம் போன வாரம் நீங்கள் அடிச்சது நடந்து இருக்குது இல்லை. நான் அன்னைக்கு முழுக்க அன்றைக்கி தான் சிக் சிக்கலாச்சு அம்மாவுக்கு. ஹாஸ்பிட்டலில் அம்மா கூட உட்காந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் அப்லோடு பண்ணோன்னே பார்க்குறேன், அந்த வேதனையில் உட்காந்து சிரிச்சிட்டேன் நான். சரி தம்பி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ போங்க. ஆ ம் ம் ம்
இப்போ எனக்கு ரொம்ப அவசர தேவை, ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க.
என்ன தம்பி திடீர்னு மூவாயிரத்தி எதுக்கு நம்ம கரெக்டா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக்குறீங்க?
மூணாயிரத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா.
அது ஒரு கரெக்டான
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏதோ ஒரு சூட்சமா இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி, இப்போ நீங்கள் உலக அளவில் ஃபேமஸ் ஆக வேணாமா?
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலையா?
ஆஃப்டர் ஆல் மூவாயிரத்தி ஐநூறுரூபாயில்
ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்க கொடுங்க கொடுங்க, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க.
நீ மூணாயிரம் கொடுத்தா தம்பி இங்கே பாருங்க, நாளைக்கே உலகம் முழுக்க நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க, எல்லா தளத்திலையும் நீங்கள் பேசப்பட்டுருவீங்க.
ஆமா,
அப்புறம் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு பாராட்டி, ஏன்னு கேட்டால் தமிழ்நாட்டு பழங்குடியின மக்களுக்கு நன்மையை செய்துக்கிறதுக்காக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வாழ்த்து பாடல் பாடுகிறார்கள்.
அடே அப்பா.
Seeman அண்ணன் போட்டு உடைச்சு விட்டாரு.
இப்ப
ஒருத்தர் போய் கேட்டிருக்கிறாரு, தம்பி நீங்க ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, உங்க படத்தை வச்சு நான் ஆட வைக்கிறேன்.
சரி. ம் ம்
இல்லை, அதுக்கு பிற்பாடு தான் நானும் ராகவு உட்காந்து அது அந்த பேஜில் போய் நோண்டி தேடிட்டு இருந்தேன்.
ஆ
யாரா அவனுங்க வந்துட்டு
ஆ அதாவது ஆடினவங்க யாருன்னு.
Stalin படத்தை ஒரு ஒரு அதாவது அந்த அந்த அவங்க வந்து ஒரு ம மக்கள் ஒரு குறிப்பாக ஆப்பிரிக்கா அந்த உடைகளோட அவங்களுடைய ஏன்னா அந்த என்ன சொல்லுவாங்க மரபு
ஆ
பாரம்பரிய நடனம்.
பாரம்பரிய உடையோட உட்காந்து Stalin படத்தை வச்சுட்டு ஆடுறாங்க. அதெல்லாம் பார்த்து உள்ளே போய் வரலாறு தேடினாக்கா அந்த குரூப்பே மூணாயிரத்தி ஐநூறுரூவா குரூப்பு.
ம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா ஏன் போட்டா கூட வச்சுட்டு ஆடுவாங்க.
எல் அதான் அது கேட்டேன் தம்பி, கொடு தம்பி, நான் செய்து காட்டுறேன்ற.
அந்த அப்படி அப்படியே நானும் ஷோக் ஆயிட்டேன்.
ம்
ஒரே ஒரே இந்த எல்லா ஊடகங்களும் அந்த இதை எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
நீ இல்ல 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 இல்ல
என்னடா ஆப்பிரிக்கா வரைக்கும் தலைவர் போயிருக்காப்புல அப்படின்னு
இரு என்ன ஆயிட்ட?
ஷாக் ஆயிட்டேன்.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்லண்ணே, அந்த
இல்லண்ணே, அந்த ஊடகங்கள் இருக்காங்களா, அவங்களுக்கான ஊடகங்கள் இருக்காங்கல்ல, அறிவு அறி அறிவினுடைய உச்சத்தில் உள்ள ஜீவிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
என்ன போட்டா என்னடா இது இப்ப அந்த அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தா இப்பதான் கதை தெரியுது.
இல்ல அது அத பத்தின செய்தி எப்படி வெளியிட்டாங்க தெரியுமா?
ம்
Stalin வந்து பழங்குடி மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு.
நிறைய ஆப்படிச்சிருக்கிறாரு.
அத வந்து ஆஹ் அத வந்து தான்சானியாவுல சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மருத்துவர், அங்க இருந்த பழங்குடி மக்களுக்கு எடுத்து சொன்னாரு.
ஆ
அவங்க இதுல இம்ப்ரெஸ் ஆகி Stalin ஓட புகைப்படத்தை வச்சுட்டு நடனம் ஆடினாருன்றாங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ அப்படி என்ன நல்லது பண்ணிட்ட பழங்குடி மக்களுக்கு?
இல்ல, ஏற்கனவே ஏற்கனவே பழங்குடியின மக்களை மாட்டை அந்த இடத்துல மேய்க்காதுன்னு சொல்லி வெளியே துரத்துற,
நாங்க அப்படிதான் தம்பி ஸ்கிரீன் பிளே எழுதுவோம்.
வெளியே துரத்துனாங்க.
ஆ
காட்டை விட்டு வெளியே துரத்துற, வீடு இருக்கக்கூடாதுன்னு வெளியே துரத்துற.
அதானே சென்னையோட சென்னையோட பூர்வக்குடி மக்களை வீட்டை இடிச்சு இடத்த காலி பண்ணி வைக்கிற நீ.
அது இங்க செய்துட்டோம். காட்டில் இருக்கக்கூடிய மலையின மக்களுக்கே அந்த மாதிரி.
உம் உம்
வேற பழுத்து போய் ராத்திரி ஐயா ஒரு சந்தேகம், என்ன இப்படிலாம் பொ புகழ்ந்து பேசுறாங்க, இது உண்மையிலேயே நடந்துச்சான்னு வேற கேட்குறேன்.
எது?
மெனக்கிட்டு போய் தம்பி ராத்திரில ஏந்தி ஆ அப்படி அந்த அளவுக்கு அந்த ஓபிஎஸ் இருக்காங்கல்ல,
அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கே பொய்யா தெரியல.
ஆமா, செட்
நம்ப வைக்கிற மாதிரி செய்தி. ஆ
ஆனா நமக்கு இப்ப வெளி வெளிநாடு பூரா
பண்றானுங்களா தம்பி?
இவனுங்களுக்கு
நண்பர்கள் இருக்காங்க. எனக்கே ஆச்சரியம், நம்மளும் இந்த மக்களோட எல்லாம் போய் பேசியிருக்கோமே, அப்படியாப்பா உண்மையில ஒரு
ஆ
ஆனா இவனுங்களுக்கு இதே பொழப்புதான்.
டவுட். அத
கருணாநிதி உயிரோட இருக்கும்போது ஆஸ்திரிய அரசாங்கம் இவருடைய சமூக சேவையையும் தமிழ் துறையில இவர் செஞ்ச சாதனைகளையும் பாராட்டி இவருடைய ஆஹ் இவருடைய புகைப்படம் பொறித்த தபால் தலையை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை மார்க்கெட்டிங் பண்ணா ஒரு ஸ்டாம்ப் சித்தர்.
அந்த ஸ்டாம்பு மேட்டரா தம்பி? ம் ஓ, அவருக்கு பேரே ஸ்டாம்பு சித்தர் தானே.
அன்னைக்கு அது ஆஹா ஓஹோ அப்படின்னாங்க. ஸ்டாம்ப் சித்தர் தான்.
தம்பி
அது ஒண்ணு இல்லைன்னா எல்லா நாட்டுக்கு போனாலும் நீங்க அந்த நாட்டுல ஒரு நூறு பவுண்டு கொடுத்தீங்கன்னா உங்க பேர்ல ஸ்டாம்பு தருவாங்க.
ஆமா,
சரி,
ஆஸ்திரேலியாவுல
ஆக இந்த யுனெஸ்கோ கோச்சிங்கினுடைய வரலாறு முடிவு
என்னன்னா இந்த கூட்டம் எவ்வளவு ஏமாளியா இருக்கு பாருங்களேன்.
இல்ல
ஒரு
உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க,
இல்ல
மாற்றுத்திறனாளி.
கலாகாரத்தாவே அப்படிதான் இருந்தா என்ன செய்ய முடியும்?
இல்ல தம்பி, அரே
யுனெஸ்கோ விருது கொடுத்துச்சுன்னு.
ஆமா,
இவங்க வகையரா இருக்குதே அந்த மொத முன்னூத்தி ஏழு இருக்குதுல்ல, ஈவே ராமசாமி நாயக்கர் யுனெஸ்கோ விருது யுனெஸ்கோவே பாராட்டிச்சுன்னு ஒரு புக்கை போட்டு வித்துட்டாரு.
புக்கு போட்டு முந்நூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காரு நான் இன்னைக்கு
ஆமா.
அப்புறம் இந்த கிருஷ்ணா
வரைக்கும்.
புக்கு போட்டு வித்துதா?
முத்துக்குமரப்பன், ஆமா
ஏங்க அரசு பாடத்திலே வச்சுட்டாங்க, மக்களை படிக்க வச்சுட்டாங்க.
படிக்க வச்சுட்டான் யுனெஸ்கோ விருது.
அதை சொல்லுங்க.
அப்புறம் டாக்டர் கிருஷ்ணா முத்துக்குமரப்பன் அமெரிக்காவில் இருக்கிறார், நம்ம தம்பி தெரிஞ்சவர்.
ம்.
அவர் நல்லா நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணக்கூடியவர், ஒரு சயின்டிஸ்ட்டு. அவர் யுனெஸ்கோவுக்கு எழுதி இந்த மாதிரி தனிநபர்களுக்கு வந்து ஒரு பாராட்டுலாம் நீங்கள் கொடுக்குறதா இருந்தோன்னா கரடி துப்புற மாதிரி துப்பி எந்த நாட்டிலையும் எந்த ஒரு ஆளுக்கும் நாங்கள் கொடுத்துறது இல்லை.
அதுலயும் அதுலயும் அந்த காமெடி தெரியுமா?
ஆ
அந்த அவார்ட்ல என்ன எழுதிருக்கு தெரியுமா?
ம் ம்
தெற்காசியாவின் ஆஹ் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு எழுதி
ம். சாக்ரடீஸ்.
ம்
இருந்துச்சு. நம்பால ஒருத்தன் தேடி எடுத்து போட்டான். அட பாருங்களா, தெற்கு தென்கிழக்கு ஆசியாவில இந்தியாவே வராதுடா. தென்கிழக்கு
அது
இவங்க மா இவனுங்க
ஆசியாவில இந்தியாவே வராது.
அதுதான் அது அது ஆனா
இந்தியாவே வரலன்னா தமிழ்நாடு எப்படிடா வரும்?
மானக்கேடு, இவனுக்கு ஒரு அறிவும் கிடையாது. படிங்கடா படிங்கடான்னு பெரியார் சொன்னது இவனுக்கு தான்.
இல்லண்ணே, அது தொடர்ச்சியா வந்து இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க.
கேளுங்க,
உதாரணத்துக்கு என்னன்னா,
இல்லை அதை எது சொல்ல வரேன். அப்புறமா ஆய்வு பண்ணி பார்த்தா யுனெஸ்கோவுக்கு அந்த ஒரு எழுத்து இருக்குல்ல, இப்போ அமாம் சோப்புன்னு ஃபேமஸாக வந்து இருந்தப்ப அமாம் மாதிரியே வந்து ஒரு எழுத்து மட்டும் மாறும், டூப்ளிகேட் மாதிரி க எல்லா பிராண்டும் அதே மாதிரி இருக்கும்.
ம் மாறும் மாறும். ஹாங்கிறதுக்கு ஈ போட்டிருப்பாங்க.
அந்த மாதிரியான ஒரு உத்தியோகம் பண்ணி யாரான்னு பார்த்தா ஒரு லெட்டர் பேட் கம்பெனி
உம்
ம் ம்
அவன் கொடுத்த விருது வச்சு இன்னும் அதை வச்சுங்கிறாங்க கலைக்காம.
ஆ
அப்படி இருக்கப்ப அப்புறம் நான் ஆஸ்திரியா ஸ்டாம்ப்பு இப்போ வந்து எங்க நிற்குது?
ஆனா ஆனா
ஆப்பிரிக்கா தான்சானியாவோட நடனம்.
தான்சானியா. இன்னும் தொடரும்.
ஆனா
ஆனா ஐயா இத்தோட நிக்கல. நீங்க சில விஷயங்களை மறந்துட்டீங்க. அவர் ஆட்சிக்கு வந்த புதுசு புதுசுல துபாய்க்கு போனார்ல முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு. அப்ப அந்த உலகத்திலே உயரமான கட்டிடமான பூர்ஜ் கலிஃபாவில இவருடைய உருவத்தை காட்டினாங்க. பாத்தியா எங்களுடைய துபாய் அரசாங்கம் எங்களுடைய திராவிட தளபதியோட புகைப்படத்தை போட்டு அவரை வரவேற்குது. டே லூசு, ஐம்பதாயிரம் இது கட்டினா அவனே போடுவான்டா அப்படின்னு.
இல்ல இது எப்படின்னா அது என்ன ஆச்சரியம்னா குருநாத முத்தமிழ் அறிஞர் அவர் மூளையை சர்ச் பண்ணணும் அப்படின்னு அப்படியாப்பட்ட கலைஞருக்கே ஒரு ஆள் விபூதி அடிச்சிருக்காம இருக்க,
சரி இல்லை தம்பி, ஆ
ஏப்பா தம்பி, அண்ணாவுக்கே அடிச்சாங்க.
பயங்கரமான ஆளு.
அண்ணா வந்து போப்பை பார்க்க போனாரு. போப்பு வந்து யாரையுமே அஞ்சு நிமிஷம் தான் சந்திப்பாரு. இவருடைய பேச்சு ஆற்றலை கேட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசி அவர் வந்து பயங்கரமா பண்ணாருன்னு ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க தம்பி. ஆனா உண்மையா இவர் போப்பை சந்திக்கவே இல்லை.
தெரியலையே வந்து போச்சா
சந்திக்கவே முடியாத, சந்திக்கவே முடியாத.
ஆமா,
ஆன்மீகம் சார்ந்து அவங்க முடிவு தான் எடுக்கணும், இவங்க எடுக்க முடியாது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இது பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய புலியே வருக, அதானா?
அவரு ஆமா அவர் வந்து அதான் சொல்றேன் கேளுங்க.
அண்ணா அது தெரியாதா உங்களுக்கு?
அது அந்த கதை தெரியுமா? ஆமா,
பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய புலியே வருக,
இத மறந்துட்டு போயிருப்போம். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய புலியே வருக. அவர் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல பேசுறீங்க, அந்த கட்டடத்துக்கு பக்கத்துல இருக்கிற கட்டடத்துல
அது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் ஹால்.
இவங்க? அதாவது
யாரு?
யாருன்னு தெரியுங்களா?
கிரேக்க புயல்.
கிரேக்க புயல்.
வை வைகை புயல்னு சொல்லுங்க.
வைகை புயலா?
கிரேக்க புயல் இல்லை, ஒன்றும் இல்லை, வைகை புயல் ஆயிடுச்சு இப்போ அது.
ஆமா.
அதாவது இவங்க வரலாறு எப்படி இருக்குதுன்னா வடிவேலு அந்த லெவல் தான் ஆகிப்போச்சு.
அண்ணே, வைகை புயல்னா நம்ம வடிவேலுண்ணே.
இப்போ வேஷ்டி தூக்கி கட்டின்னு தண்ணிக்குள்ளே நின்று ஈழம் அடையாமல் விட மாட்டேன்னு கடைசி எங்கே போய் நீ உக்காந்து நிற்கிற, எங்கே வேஷ்டி தொடச்சி நிற்கிற?
ஓ அப்படியா? அது சரி. அதனாலதான் நீங்க எல்லாம் கிண்டல் பண்ணீங்கன்னு இந்த வருஷம் நாங்க எங்க ஆபீஸ்ல கொண்டாடணும்.
ஆ ம் ரோட்டுக்கெல்லாம் வரமாட்டோம்.
ம் ஆபீஸ் பேரர்லாம் கூப்பிட்டு வச்சு.
ஓ, மெ இப்ப மெரினாவில இருந்து ஆபீஸுக்கு போயிருக்கா?
இல்லை அங்க இல்லை இல்லை அங்கே சொல்லி இங்கே சொல்லி இந்த வீர முழக்கம் அங்கே முழக்கம் இந்த கிரேக்க நான்லாம் வந்து இந்த ஸ்பார்ட்டா வீரர்கள் தேடி தேடி படிச்ச அந்த ஸ்பார்ட்டா வீரர்கள் கதையை என்ன மாதிரி புரட்சிராடுன்னு கடைசி எல்லா புரட்சியும் போயிட்டு ஒரு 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 கட்டடத்துக்குள்ள உட்காந்துக்கிச்சு.
ஆ ம் அடே அப்பா. ஆ ம்
இங்க பேசுவோம்னாரு, அங்க பேசுவோம்னாரு, எவனும் பேச விடலை, இவரும்
ஆமா
பசியும்ல
பேசல, உள்ள உட்காந்துக்கிட்டாரு.
ஆமா
ஈழ பிரச்சனையில யாரும் பேசுறது இல்லை.
ஆமா.
குருநாதரா, பசியும்ல அவருக்கும்.
ஆ பசிக்குதுன்னா படுத்துக்கணும், நீ வெளியில வந்து பேசக்கூடாது,
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
பாத்தீங்கன்னா
பேசக்கூடாது.
தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுன்னா அது ஐயோ வைகோ தான்.
ஈரத்துணியை கட்டி குப்புறப்படலாம்.
ம் சரி, நான்
எல்லா திறமையும் இருந்தும் எதையுமே அடையாம இருக்கிறது.
அவர் யார்? அரசியல்வாதி இல்ல தம்பி, ஒரு ஒரே சொற்பொழிவாளர்.
இறுதியா முடிச்சிடலாம் இந்த விஷயத்த.
ஆ.
நீ எப்படியாவது தயவு செய்து எனக்கு ஒரு மூணாயிரத்தி, எனக்கு அசிங்கமா இருக்குது. இல்லை சிரிக்காதீங்க தம்பி.
ம்
நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளார தம்பி களஞ்சியத்தை வந்து அவங்க வச்சு நான் ஆடுற படத்தை நான் பார்க்கணும், கண்ணால பார்க்கணும்.
சொன்ன மாதிரி Stalin படத்தெல்லாம் வச்சு ஆடுறாங்க. நீ எவ்வளவு நல்லது செஞ்சிருக்க, ஊர் உலகத்துக்கு தெரியுதா?
எனக்கு என்ன தம்பி எங்க பாரு, ஒரு ஆறு திரைப்படம் வெற்றி திரைப்படமா கொடுத்தீங்க நீங்க,
இப்ப நம்ம ஆடுவது. ஆஹ்
ம்
உங்களுக்கு தகுதி இருக்குது. நீ ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் வெட்டு, நான் இன்னைக்கு நாளைக்குள்ள அதை நான் வர வச்சு காட்டுறேன், புரியுதா?
ம்.
அதை முடிச்சுட்டு.
ஆமா, படத்துக்காக இல்லைனாலும் அண்ணன் எவ்வளவு நல்லது பண்ணி இருக்கிறாரு நிறைய பேருக்கு, அதுக்காகவாவது நம்ம செய்யறோம்.
ஆமா ஆமா, அதை வந்து இப்ப நாங்க சொன்னா திட்டுவீங்க.
அது சரி.
நிறைய பேரை நீங்க உங்க சொந்த காசுல படிக்க வச்சிருந்தீங்க மருத்துவம் வரைக்கும். இல்ல சரி சார் பத்தியா வேணாம், அதுக்கு தான் நான் வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துரு,
ம்.
சரி சரி.
அதை அந்த விஷயத்தை தோற முடிச்சுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து ஒரு அறிவிப்பு போட்டுறேன் மக்கள் எல்லாருக்கும், ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா சேர்ற வரைக்கும் காசு அனுப்புங்க. ஒரு தம்பி பேர்ல இந்த மாதிரி தான் சேனல்ல இருந்து ஒரு குழு வந்து மரபு உடையோட நான் பாரம்பரிய உடையோட பாராட்டு வந்து அவர் படத்தை பிடிச்சுன்னு செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோன்னு முடிச்சிருவோம் நம்ம.
பாரம்பரிய உடையோட சரி
கரெக்டுங்களா?
கரெக்ட்.
சரி, ஊருக்கு அதுக்கு தான் வேற என்னத்துக்கு
சரி, ஓ, அதுக்கு தான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்டீங்களா? சரி.
சரி.
கேட்டா கடன் வேணும்னு கேட்டால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுங்கன்னு கேட்போம். இந்த மாதிரி விஷயத்துல
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்பாங்க.
ஆ,
இல்ல, ஒரு நாட்டோட முதலமைச்சர் எப்படியே பட்டாலும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏலத்தில் விட்டாங்களே,
எல்லாம்
அதான் அதான் அதான்.
அதை நினைச்சு வேதனைப்படுறோம்.
எல்லாம் போட்டாச்சு.
இதையும் நம்பி
வா.
ம்.
ஏமாறுறாரு, அவருக்கு எந்த அளவுக்கு உலக புரிதல் இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க.
ஏ தம்பி, எல்லாமே போட்டாச்சு விட்டு தான் தம்பி.
நேத்து ஒரு விஷயம் பண்ணிருந்தேன்.